மிகவும் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 75 அரண் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 75 அரண் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருவள்ளுவ மாலை எனும் நூல் திருக்குறளின் பெருமைகளையும் சிறப்புகளையும் கூறும் நூல். திருவள்ளுவ மாலையில் 55 பாடல்கள் உள்ளன. இந்நூல் திருக்குறளின் சிறப்பை சிறப்பாக எடுத்து கூறும் நூல். பொருட்பால் அதிகாரம் 75 அரண். அரண் என்பது பகைவர்களிடமிருந்து நாட்டு மக்களை காப்பதற்காக அமைக்கப்பட்ட கட்டமைப்புகளால் ஒன்று. அரண் வகைகளாக நீரரண், நிலவரண், மலையரண், காட்டரண் போன்றவை கூறப்படுகின்றன. அரண் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 75 அரண். 741வது திருக்குறள். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். படையெடுத்து போர் செய்வார்க்கும் கோட்டை மதில் வேண்டும், பகைவர்க்கு அஞ்சி தற்காப்பவர்க்கும் கோட்டை மதில் வேண்டும். 742. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். நீர் நிறைந்த அகழியும் பரந்த நிலமும் மலையும் அழகிய நிழற்காடும் உடையது கோட்டை. 743. உயர்வு, அகலம், திண்மை, அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல். உயர்ந்தும் அகன்றும் வலிமையும் பகைவரால் கடப்பதற்கு அரியதும் என்ற நான்கும் உடையது அரண் என நூல் கூறும். 744. சிறு காப்பின் போரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அழிப்பது அரண். காக்கும் இடம் சிறியதாகவும் பரந்த இடத்தை உடையதாகவும் பகைவரின் எழுச்சியை அழிப்பதாகவும் உள்ளதே அரண். 745. கொலர்க்கு அரியதாய் கொண்ட கூழ்த்தாகி அகந்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண்.
கைப்பற்றுவதற்கு அரியதாய் உள்ளே உணவுப் பொருட்களை உடையதாய் வீரர் போர் புரிவதற்கு ஏதுவாய் இருப்பதே அரண். 746. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல் ஆள் உடையது அரண். வேண்டிய எல்லா பொருட்களும் உடையதும் போர் செய்ய உதவும் நல்ல வீரரை உடையது அரண். 747. முற்றறியும் முற்றாது அறிந்தும் முற்றறியும் முற்றாது எரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். முற்றுகையிட்டு சூழ்ந்தோ அல்லது சூழாது திடீரென தாக்கியோ வஞ்சித்தோ பிடிப்பதற்கு அரியதாக இருப்பின் அரண். 748. முற்று ஆற்றி முற்றி அவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண். வலுவாக சூழ்ந்து வளைத்தவரையும் அஞ்சாது நின்று போர் புரிந்து வெல்லும்படி அமைந்தது அரண். 749. முனை முகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீறு எய்து மாண்டது அரண். போர் முனையில் பகைவர் ஓடுமாறு செய்யும் போர் செயலால் பெரும் சிறப்புடையதே அரண். 750வது திருக்குறள். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அரண் எல்லா சிறப்பும் உடையதாக இருந்தாலும் செயலாற்ற இல்லாதார்க்கு அரண் இருந்தும் பயனில்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.